ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்கிற இந்த இரண்டு பொருளை மட்டும் வாங்கி நான் கொடுக்குறேன் அப்படின்னு இன்றைய தினத்தில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பது உறுதிங்க. இந்த பொருளுக்கு அவ்வளவு சக்தி பவர். நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா இன்றைக்கும் அதுவும் இந்த நாளில் வேண்டும் பொழுது இந்த பொருளை வைக்கும் பொழுது வேண்டேன் அப்படின்னு சொன்னாங்களேவே உங்களுக்கு அது நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பொருள். ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கி பங்குனி உத்தரம். இந்த பங்குனி உத்தர நாளில் நீங்கள் முருகனை மனதார வேண்டி, முருகா நான் இந்த பொருளை உனக்கு வாங்கிட்டு வந்து நான் எனக்கு மட்டும் அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிட்டா போதும், இந்த இரண்டு பொருளை வாங்கிட்டு வந்து வச்சிட்றேன், எனக்கு பணி கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கி வைக்கணும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும். உங்களால் ஒரு 5 லிட்டரு தேன் அல்லது தினைமாவு 5 கிலோ இப்படி வாங்கலாம். இல்லை என்னால் 1 லிட்டரு தேன் 1 லிட்டரு தினைமாவு வாங்கி வைக்கிறேன்னு 1 கிலோ வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கலாம். அப்படி வேண்டும் பொழுது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பது உறுதி.